சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் இரண்டு தரமான சினை மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. இந்த ரெண்டு மாடுகளுக்கான டீட்டெயிலை முழுசாக பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் மாடுகளோட சேல்ஸ் வீடியோ இருந்தது அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணி சேல்ஸ் பண்ணலாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் தொடர்பு கொள்ள அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல் நம்பர் கொடுத்துருப்போங்க. சரி, இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு 4 பல் இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. நல்ல குவாலிட்டி மாடு, அற்புதமான உடல் அமைப்பில் இருக்கு, நல்ல நீட்டு போக்குங்க. இளம் மாடுங்க. வெறும் 4 பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையா இருக்கக்கூடிய மாடு. மாட்டுக்கான காம்பு இடைவெளி நீங்க வீடியோல பார்க்கலாங்க. நல்ல அற்புதமான இடைவெளியில இருக்குங்க. மாட்டோட குணமும் சூப்பரா இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல குவாலிட்டி மாடுங்க. நல்ல உடல் கணத்துல இருக்கக்கூடிய மாடு. நல்ல கலர் பேட்ச் மாடுங்க. சிவப்பு மற்றும் பிளாக் இரண்டும் கலந்த மாடு. 100% நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடா இருக்கும். இளங்கடாரி தான். மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 14 லிட்டர் கறவை தந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு 15லேருந்து 16 லிட்டர் கறவை எடுத்துக்கலாம்னு சொல்றாங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையா இருக்கு. மாடு கண்ணு என குறைந்தபட்சம் ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல குவாலிட்டியா இருக்கக்கூடிய மாடு, சுழி சுத்தத்தோட இருக்கு. காம்பு இடைவெளியும் ரொம்ப அற்புதமா இருக்கு. மாடு வந்து குழந்தைங்க பெரியவங்க யார் வேணா பிடிக்கும் மேய்க்க ரொம்ப அற்புதமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். மாடு விற்பனைக்காக எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில மெடிக்கல் காலேஜ் பக்கத்திலேயே மாடு விற்பனைக்காக இருக்கு அப்படின்னு சொல்றாருங்க. மாட்டின் உரிமையாளர் நம்பர் வீடியோல கொடுத்துருக்கேன். நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசி மாட்டை எடுத்துக்கலாம். ரூபாய் 67,500 கேட்குறாங்க விற்பனை விலை. அந்த விலையை கூட்டி குறைச்சு தரலாம் அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். நம்ம சொல்றதுல உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா நேர்ல போங்க. நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் எல்லாமே சரியா இருந்தா நீங்க மாட்டை தேர்வு பண்ணிக்கலாங்க. ஸோ எல்லாம் நல்ல குவாலிட்டி மாடுகளா வாங்கணும் அப்படின்னா நம்ம சேனலை எப்போதுமே கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. சரி, இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு மொட்டை டைப் ஜெர்சி மாடுங்க. இந்த மாடுமே நல்ல குவாலிட்டியா இருக்கு பார்க்கறது. ரெண்டு மாடுமே தரத்துக்கு குறைவில்லாத மாடுங்க. நல்ல அட்டகாசமான தரத்துல இருக்கு. அதே டயத்துல குணத்தையும் நீங்க பாத்துக்கலாங்க. நல்ல ஒரு குணத்துல இருக்கக்கூடிய மாடு. மொட்டை டைப்பு, குட்டை மூஞ்சி, குழி நெத்தி, அழகான முகலட்சணத்துல ஒரு தரமான ஜெர்சி மாடா இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறவை தந்த மாடு. இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு 17 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாருங்க.
இந்த மாட்டோட காம்பு இடைவெளி பார்க்கலாம். அப்படியே நச்சுன்னு இருக்கு. 4 காம்பு புட்டு வச்ச மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கு. 4 காம்புமே சுத்தமாக இருக்கு. 100% காம்பு கேரண்டி, கறவை கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க மாட்டுக்கார் தரப்புல இருந்து. குணத்தையும் நீங்கள் வீடியோலயே பார்த்துக்கலாங்க. மாடு நல்ல ஒரு பொறுமையான ரொம்ப சாதுவான மாடுங்க. 17 லிட்டர் 100% கறவை வருன்றாங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையா இருக்கு. 15 நாள் அதிகபட்சமா டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு ஜெர்சி டைப் மாடுங்க. இந்த மாடுமே நல்ல கிளைமேட் தாங்கும். ரெண்டு மாடுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா ஹை ஃபேட்டஸ்னு தாராளமாக எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக இது ஒரு 15லேருந்து 17 லிட்டரு கறவை வரும். மொத மாடு 15-16 லிட்டரு கறவை வரும் அப்படின்னு சொல்றாங்க. அது 4 பல்லு ரெண்டாம் நீத்து மாடு. இது அரைக்கடைக்கு ரெண்டாம் நீத்துக்கு சினையா இருக்கக்கூடிய மாடுங்க. ரெண்டுமே அல்ல அல்ல குறையாத அடிச்சுக்க முடியாத சூப்பரான குவாலிட்டி மாடுகளா விற்பனைக்காக இருக்கு. ரெண்டு மாடுகளுமே சுழி சுத்தத்தோட இருக்கு. மொத மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 67,500 சொல்லியிருந்தாரு. ரெண்டாவது மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் 64,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில அந்த பைபாஸ்ல மெடிக்கல் காலேஜ் பக்கத்திலேயே மாடு விற்பனைக்காக இருக்கு அப்படின்னு சொல்றாரு. நேர்ல போய் பார்த்து செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். இடைத்தரகர் யாருமே கிடையாதுங்க. நேரடியா உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தா மாட்டின் உரிமையாளர் தொடர்பு கொண்டு பேசலாங்க. ஸோ நல்ல குவாலிட்டி மாடுகள் பார்க்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.